அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரசம் தாங்க செய்ய போகிறேன். இந்த ரசம் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அந்த ரசத்துக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஆறு எடுத்திருக்கேன், நாலஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு பாக்கோடி கொஞ்சம் பெரிய சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அடுத்து வந்து தேங்காய் பால். நான் இது ஒரு சின்ன துண்டு தேங்காய் எடுத்து அதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் ஊற வச்சு அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கால் கப்பு இருக்கும் இந்த தேங்காய் பால் வந்து. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து மிளகு சேர்த்துருக்கேன். அடுத்து ஜீரகம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதுலேட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது இவ்வளோ இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு இதோடய ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சிருந்தோம், அந்த தக்காளி நறுக்கி போட்டுக்கலாம். இந்த த இதோடய நம்ம வறுத்த பூண்டு சீரகம் பருப்பு இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, இப்போ இதை நைஸாக அரைச்சி அரைச்சி இப்போ இது எல்லாத்தையும் எப்படி சேர்த்து சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதே பேன் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் திரும்ப. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு காஞ்ச மிளகா, இது பொரிஞ்சதும் ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் அரைச்சி வச்சிருக்கோம்னா அந்த மசாலா வந்து ஊற்றிக்கிறேன்.
அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது நல்லா பச்சை வாசனை போக அந்த மசாலா வந்து கொதிக்கணும். இதில் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கொதிக்கும் போதே இதில் நான் புளிக்கரைசல் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து கொதிக்கணும். இப்போ பாருங்கள், ரசம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கடைசியாக நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ ரசம் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ரசத்தை வந்து இறக்கிடலாம். இப்போ இறக்கியாச்சு. கடைசியாக மல்லித்தழை வந்து தூவிக்கிறேன். சூப்பரான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.